வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த வீடியோல இந்த வாரம் சண்டே எத்தனை வேலை வாய்ப்பு வந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மொத்தமாக 272 நிறுவனங்களில் இன்னைக்கு டேட்டில் வேலை வாய்ப்பு இருக்கு. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் இலவச வேலை வாய்ப்பு இருக்கு. இதில் 4 HR இருக்காங்க, 2 GM இருக்காங்க. எல்லாம் உங்களை நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில், எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பில், எதிர்பார்க்குற சம்பளத்தில் ஜாயின் பண்ண வைக்கிறதுக்காக ஒவ்வொரு நாளும் வேலை வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டீங்கன்னா அந்த இன்டர்வியூ ஸ்டேட்டஸையும் அப்டேட் பண்ணி அந்த கம்பெனிலையும் கேட்டு இந்த வேலை வாய்ப்பு உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதான்னு கேட்டு, செட் ஆகிற மாதிரி இருந்தால் உங்களுக்கே கால் பண்ணி அவங்க எப்போ வேலைக்கு வர சொல்லியிருக்காங்க, என்னைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணணுங்கிற தகவல் உங்களுக்கு சொல்கிறாங்க. இல்லை உங்களுக்கு அந்த கம்பெனி செட் ஆகாது அப்படின்னா உங்களுக்கு உடனே அடுத்த கம்பெனி கூப்பிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் வேலை தேடிட்டு இருக்காங்க. அதனாலதான் தினமும் 10லேருந்து 15 பேர் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க இன்னைக்கு வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா RCR export இந்த நிறுவனத்துல ப்ரொடக்ஷன் ஃபாலோஅப் இருக்கு. அதாவது திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் GVSல எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. Tirupur Garment Industry வேலை வாய்ப்புகளே அனுபவம் உள்ளவங்களுக்கு சரி, அனுபவம் இல்லாதவங்களுக்கு சரி, நல்ல சம்பளத்துல வேலை வாய்ப்புகள் GVSல தங்குற இடத்தோடு இருக்கு. திருப்பூர் அப்படின்னாலே பனியன் துறை தான், பனியன் துறை அப்படின்னாலே GVS தான். கடந்த 15 வருஷமா வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யேகமா இருக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம் நம்ம GVS Jobs. அதுவும் 100% இலவசமான வேலை வாய்ப்பு தகவல் மையம். அதில் இருக்கிற வேலை வாய்ப்புகள்ல பெரும்பாலும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு, அதுவும் அனுபவம் இல்லாதவங்களுக்கு, படிச்சவங்க, அனுபவம் இல்லாத படிச்சவங்க, இல்ல அனுபவத்தோட படிச்சவங்க, ஃப்ரெஷர்ஸு, ஹெல்பர்ஸு, இல்ல பனியன் துறைக்குள்ள வேலை செய்யற ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸா செக்ரிகேட் பண்ணி தான் வேலை வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற ஒரு வேலை வாய்ப்பு தான் RCR export production follow, சின்னக்கரையில் இருக்கு. அதே நிறுவனத்துல லைன் சூப்பர்வைசர் இருக்கு, ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட் இருக்கு, அடுத்து ஃப்ரெஷர் மேல் இருக்கு. இது எல்லாமே ஆர்சிஆர் எக்ஸ்போர்ட்ல 15 பேத்துக்கு மேல இப்ப 10th 12th படிச்ச ஃப்ரெஷர்ஸுக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. அதுவும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து சுதர்சன் இம்பெக்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, 29,000 சம்பளம் தருவாங்க. ஜெயதேவ் டைல்ஸ் ஃப்ரெஷர் இருக்கு, 16,000 சம்பளம் தருவாங்க. Super good sheets office assistant மேல் இருக்கு, 21,000 ரூபாய் சம்பளம் தருவாங்க. இப்ப நான் சொல்ற வேலை வாய்ப்பெல்லாம் சைடுல வந்துட்டே இருக்கும், நிறுவனத்தோடு நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து ராஸ்பி கிளாத்திங் சீனியர் மெர்ச்சன்டைசர் 34,000 வரைக்கும் சம்பளம் தருவாங்க. அதே நிறுவனத்துல தங்குற இடத்தோட ஹெல்பர் இருக்கு, வீரவாண்டி பிரிவுல 16,000 சம்பளம் தருவாங்க. அடுத்து home spun industries accountant female இருக்கு, சிக்கனா காலேஜ் கிட்ட 22,000 சம்பளம் தருவாங்க. ஹிந்தி தெரிஞ்ச அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு 22,000 வரைக்கும் சம்பளம் இருக்கு, ஹோம் ஸ்பன் இண்டஸ்ட்ரீஸ் சிக்கனா காலேஜ் கிட்ட. திருப்பூரை பொறுத்த வரைக்கும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு வேண்டாங்க, நாங்க திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல எங்க ஏரியாவுல வேலை வாய்ப்பு வேணும், எக்கச்சக்கமான பேர் இருக்கீங்க. உங்களுக்கு தான் உங்க ஏரியாவுல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அதுவும் நம்ம இந்த யூடியூப் சேனல்ல இந்த வீடியோல சொல்லிட்டு இருக்கோம். இனி அதை பிரிச்சு 1 நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோவா இனி நம்ம யூடியூப் சேனல்ல நிறைய வீடியோக்கள் வரும். ஏரியா வைஸா, ஜாப் கேட்டகரி வைஸா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆரும் இனி வீடியோக்கள் வழங்க போறாங்க. ஒரு ஹெச்ஆர்னா இந்த மாதிரி வேலை வாய்ப்பு தான் வழங்குவாங்க அப்படின்னு சொல்லி 4 வகையா வேலை வாய்ப்பை பிரிச்சு அந்த 4 வகையான வேலை வாய்ப்பு தான் உங்களுக்கு தேவைப்படுற வேலை வாய்ப்பு. அதை இனி தினந்தோறும் 1 நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோக்கள் மூலம் இந்த யூடியூப் சேனல்ல வரப்போகுது. இது அத்தனையும் நீங்க எப்படி பார்க்கறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட மொபைல் ஆப் இருக்கு. மொபைல் ஆப்பை டவுன்லோட் பண்ணி இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற வீடியோக்கள் வேலை வாய்ப்புகள் மட்டும் இல்லாம எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் கரண்ட்ல இருக்கு. 272 நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. அத்தனையும் நீங்க பார்க்கலாம். இப்ப நான் பேச பேசவே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு உங்களுக்கு சைடு ஸ்கிரீன்ல போயிட்டு இருக்கும். இப்ப போயிட்டு இருக்கிற அத்தனை வேலை வாய்ப்பும் நம்மளோட மொபைல் ஆப்ல நீங்க பார்க்கலாம். இனி ஒவ்வொரு நாளும் நம்ம யூடியூப் சேனல்ல உங்களுக்கான வேலை வாய்ப்பு, நீங்க எதிர்பார்க்கிற வேலை வாய்ப்பு 1 நிமிஷம் 2 நிமிஷம் வீடியோக்களா நம்ம ஜிவிஎஸ்ல நிறைய வீடியோக்கள் வரப்போகுது. இனி உங்களுக்கு உறுதியா வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.